அரசின் மீது கையாலாகாத இந்த நான்கு ஆண்டு கால அரசு வெறும் விளம்பர வெளிச்சத்திலே தான் இந்த அரசு செயல்படுகிறது என்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் சட்டசபையிலும் மக்கள் மன்றத்திலும் சொல்லிக்கொண்டே வந்தார். அது இன்றைக்கு அவர் செல்லுகிற இந்த எழுச்சி பயணத்தில இன்றைக்கு மக்கள் கொடுக்கிற வரவேற்பை பார்க்கிற போது, தாய் எப்படி பிள்ளைக்கு வரவேற்பு கொடுப்பார்களோ அதே போல இந்த நாட்டு மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இனி உலக தமிழர்கள் எட்டு கோடி தமிழர்களுடைய பாதுகாப்பு அரணாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் ஒரே நம்பிக்கை, ஒற்றை நம்பிக்கை என்கிற அடிப்படையில தான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் உங்களுக்காக நான், உங்களோடு நான், உங்களுக்காகவே நான், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மக்களால் நான், மக்களுக்காக நான் என்றார். ஒரு அண்ணன் அவர்கள் உங்களுக்காகவே என்ற அந்த தாரக மந்திரம் இன்றைக்கு எட்டு திக்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவசர அவசரமாக இந்த வரவேற்பை பார்த்துவிட்டு உங்களிடம் ஸ்டாலின், உங்கள் வீட்டிலே ஸ்டாலின், உங்கள் வகுப்பறையிலே ஸ்டாலின் என்றெல்லாம் சொல்லுகிறார். அவர் முதலமைச்சர் அதிகாரம் கையில் வைத்திருக்கிறார், அதிகாரிகளை கை வைத்திருக்கிறார். அவர் மக்களிடத்தில் அது எடுபடவில்லை. மொத்தத்திலே திராவிட மாடல் அரசு என்று சொன்னார். ஆனால் மக்கள் சொல்வது ஃபெயிலியர் மாடல் அரசு, ஸ்டாலின் அரசு என்று சொல்லுகிறார். இருநூத்தி அறுபத்தி எட்டாவது இந்த சுதந்திரத்திற்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் சுதந்திர பிரகடனம் செய்த நம்முடைய மாபெரும் வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய இந்த குரு பூஜை விழாவிலே மாவட்ட செயலாளர் முனியசாமியுடைய தலைமையிலே நம்முடைய சமுதாய பெரியோர்களுடைய அழைப்பை ஏற்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய அறிவிப்பின்படி இதில் பங்கேற்றது எங்களுக்கும் பெருமை, இந்த மண்ணுக்கும் பெருமை.
அண்ணா, பாஜக கூட்டணியில சேர்ந்ததுக்கு அப்புறம் வரவேற்பு எப்படி இருக்கு?
மிக சிறப்பா இருக்கு, எழுச்சியா இருக்கு. அதனால தானே ஸ்டாலின் அடிக்கு போயிருக்காரு. வாழ்த்துக்கள், நன்றி.
முன்னாள் அமைச்சர் அன்வர்ராஜா பேசணும். சொல்லுங்க.
அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, எல்லாம் தெரிந்தவர். அதனால அவர் சொன்னதை அவரை பத்தி அவர்கிட்ட தான் கேட்கணும்.
பின்னாடி வாடா.
நீங்க நான் எப்படி அதை வந்து சொல்லக்கூடாதுல்ல.
இல்ல, கூட்டணியில என்ன மா- வேற கட்சிகள் இணையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா?
எங்க டோர் திறக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய நிறைய இந்த கூட்டணி வலிமை பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது என்று பொதுச் செயலாளர் ஒவ்வொரு இடத்திலும் சொல்வது மக்களிடத்தை நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது, தொண்டர்களிடத்தை நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறது.
பாமக எப்படி இருக்கு? பாமகவோட நிலைப்பாடு?
காலம் கனிந்து வந்து கொண்டிருக்கிறது, இன்னும் காலம் இருக்கிறது. இரண்டும் நமக்கு சாதகமாக இருக்கிறது.
சரி.